Bavanilifestyle. இன்றைக்கி இங்கே நைட்டு வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல்லாம் சொல்ல முடியாது. எங்கள் தம்பி ஃபேமிலியெலாம் ஊர்லேருந்து வந்தார் பார்த்தீங்களா, அவங்களுக்காக கொஞ்சம் நான் சமையல் பண்ணேன். ஸ்பெஷல்லாம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்போ உள்ளது தான். எங்கள் தம்பி ஒன்றும் பண்ண வேண்டாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் ஒன்றும் பண்ணான்னு சொல்லி என்னென்னு பார்த்துடலாமா? ஒன்று ஒன்றா. மத்தியானம் வந்து சோறு வடித்து மீன் ஃப்ரை பண்ணேன். குறையாக தான் பண்ணேன், ஒரு நேரத்துக்கு மட்டும்தான். மத்தியானம் வச்ச மீன் குழம்பு தீர்ந்து போச்சு. மாங்காய் முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சது இப்போ இவ்வளோ தான் மிஞ்சம். பின்ன ஒரே ஒரு துண்டு மீன் நான் வறுக்கிறேன் வறுக்கிறேன்னு சொல்லி மீனெல்லாம் பிஞ்சு போச்சு. இது மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ வாங்க இப்போ என்ன சமையல் பண்ணு பார்க்கலாம். தக்காளி ரசம், புளி போடாமல் வெறும் தக்காளி போட்டு தக்காளி ரசம். எங்கள் தம்பி சொல்கிறாங்க, மூணு நாலு நாளாக எல்லா அக்கா வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்டு நெஞ்சு கறிக்குது, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ரசம் மட்டும் வை ரசம் மட்டும் வைன்னு ரொம்ப புளி சேர்க்காம தக்காளி ரசம் வச்சாச்சு. ஓகே, பின்ன கொஞ்சம் முட்டை வேக வச்சு தான் எங்கள் தம்பி ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அதுக்கும் ஒன்றும் செய்யாமல் விட்டுரும் தம்பிக்காக. என் தம்பி எத்தனை மூணு வருஷம் கழிச்சு இப்போ மும்பை வந்திருக்காரு. அடுத்து நம்ம சிக்கன் கிரேவி கொஞ்சம் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கொஞ்சம் குழு குழுன்னு வச்சுட்டேன். ஏன்னா ரசமும் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப காரம் போடலை. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம், எங்கள் தம்பி வீட்டில் கொஞ்சம் காரம்லாம் குறைய சாப்பிடுவாங்கன்னு கொஞ்சமாக காரம் குறைச்சி சிக்கன் கிரேவி. அதுக்கடுத்து சுட சுட சாதம் கொஞ்சம் சோறு வடிச்சிட்டேன். ரசம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நெஞ்சு கறிக்கும் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு. தம்பி வந்த பாசத்தில் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா சப்பாத்தி பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சோண்டு ரைஸும் வச்சுட்டேன். சிலவங்களுக்கு சப்பாத்தி சாப்பிட்டு கொஞ்சம் ரைஸ் சாப்பிடுவாங்க, வெறும் சப்பாத்தி சாப்பிட்டா சில இடத்துல நெஞ்சு கறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் சப்பாத்தியும் பண்ணியாச்சு. சப்பாத்தி, முட்டை, மூடி வச்ச மீன் குழம்பு, பிஞ்சி போன மீன் மீன் ஃப்ரை, தக்காளி ரசம், சிக்கன் கிரேவி, ரைஸ். இப்போ வாங்க அவங்களாம் சாப்பிட்றான்னு கேட்கலாம். குமார் சாப்பாடு கொண்டு விட்டோமா?
இப்போ எனக்கு வேண்டாமா?
ஆ
இப்போ எனக்கு வேண்டாம். அவங்க பிள்ளைங்க போகிறாங்க பசி. எத்தனை மணி சாப்பிட்டேன்? நாலு மணி தானே சாப்பிட்டோம்.
சரி, சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசலாமா?
சாப்பிட்டேன்.
எல்லோரும் இப்போ சாப்பாடு வேண்டாம் சாப்பாடு வேண்டாம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இல்லை, எங்கள் தம்பி வய தம்பி பசங்கள்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அத்தை தனியாக வேலை பார்க்குறாங்கன்னு. வாங்க நீங்களும் சாப்பிட. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தனியாக இந்த வீட்டுக்குள்ளே நானும் இவரும் அனாதை மாதிரி கிடந்தோம். எங்கள் தம்பி ஃபேமிலி வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ஏதோ தீபாவளி வந்த மாதிரி ஒரு மனசு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சூடா இங்கே வைக்க கண்ணாடி
அவ்வளோ சூடு இல்லை, அவ்வளோ சூடு இல்லைம்மா. ஆனால் நீங்கள் மேலே வந்து உட்கார சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் தம்பி எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா முட்டை உரிச்சி தரேன்னு முட்டை உரிக்க வந்துட்டாங்க. இப்போ இவ வந்து முட்டைக்காக எப்படி வாலாட்டி நிற்க பாருங்க, முட்டைக்கல்லி. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வாங்க சாப்பிடலாம் நம்மளாம். இப்போ முட்டைங்க தம்பி உரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா கொண்டு போகலாம் சரிங்களா?
கொண்டு போ கொண்டு போ.
ஹரி நிறையா வச்சு சாப்பிடுமா? நம்ம தலைவருக்கும் கொடுத்துடலாம். சப்பாத்தி போத்தல இல்லையா? எங்கள் வீட்டு நைட்டு டின்னர் இன்னைக்கு இதுதான். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
ஆ
நீ சாப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் உங்கள் தம்பி வந்தால் நீங்கள் ஹாப்பியாவா சொல்லுங்கள். தம்பி வந்தால் யாருக்கு தான் ஹாப்பி இல்லை? எங்கள் தம்பி ஒய்ஃப்க்கும் உடம்பு சரியில்லை. அதனால் அவங்க இப்போ சாப்பிடல, கொஞ்சம் பொறுத்து சாப்பிட்றேன்னு உட்காந்துருக்காங்க. எங்கள் விஸ்கி முட்டை கேட்க உட்காந்துருக்கா. தும்மா ஒரு ஜர சப்ஜி டாலோ. நான் முட்டை உரிக்கனா இந்த கள்ளி பாருங்கள் இப்படி உட்காந்துருக்கா பாருங்கள். அவளுக்கு அவளுக்கு கொஞ்சம் சிக்கன் ரைஸு, கொஞ்சம் பெடிகிரி, ஒரு முட்டை. எங்கள் விஸ்கிக்கு நைட்டு சாப்பாடு இதுதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் தனிமையில் இருந்துட்டு இப்போ வீடு நிறையா வந்து என் தம்பி ஃபேமிலி இருக்கிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கும் உங்கள் தம்பி அடிக்கடி வருவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் தம்பி மும்பையிலே இருந்தாலும் அடிக்கடி வந்துருப்பாங்க. அவங்க தமிழ்நாட்டில் இருக்கனால முந்திலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. இப்போ உங்கள் ஆஃபீஸில் வந்து வேலை நிமித்தம் அதிகம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அடிக்கடி வர்றதில்லை. இப்போ எங்கள் அக்கா பேரனுக்கு பர்த்டே இருந்தது, அது நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அந்த வீடியோங்கெலாம் போட்டிருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது பாய், லவ் you.